இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே, நெருக்கத்தில் உம்மை தேடினார்கள், உம்முடைய தண்டனை அவர்கள் மேல் இருக்கையில் அந்தரங்க வேண்டுதல் செய்தார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மோசேயை கொண்டு வெளியே அழைத்து வந்தார். அவர்கள் அழைத்து வருவ வருவதற்கு முன்பதாக பார்வோன் ஆண்டவருக்கு ஆராதனை செய்யாதபடிக்கு அவர்களை தடை பண்ணினான். மோசே பார்வோனை பார்த்து, தேவனுக்கு ஆராதனை செய்யும்படியாய் என் ஜனத்தை விட்டுவிடு என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இங்கே அநேக வாதைகள் வந்தபோது பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து போங்கள் என்று அனுப்பிவிடுகிற காட்சியையும், பின்னாலே ரதங்களை கொண்டும் குதிரைகளை கொண்டும் அவர்களை துரத்தி வருகின்ற காட்சியையும், அவர்களுக்கு முன்பதாக செங்கடல் தடையாயிருக்கின்ற காட்சியையும், ஆண்டவர் மோசேயின் மூலமாக செங்கடலை இரண்டாய் பிளந்து வட்டாந்தரையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து சென்று அக்கறைப்பட்ட பின்பு பார்வோனின் சேனைகள் நடு சமுத்திரத்திலே கவிழ்க்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டு போன சம்பவத்தையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அதற்கு பிற்பாடு ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே நடத்தி வந்தார். அவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. அவர்கள் தண்ணீர் இல்லை என்று சொன்ன பொழுது கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்தார். மாராவின் கசப்பை மதுரமாய் மாற்றினார். அது மாத்திரமல்ல, அவர்களை நாற்பது ஆண்டு காலம் மன்னாவினால் போஷித்து வந்தார். அவர்கள் வஸ்திரம் பழமையாக போகவில்லை, அவருடைய பாதரட்சை தேய்ந்து போகவில்லை. ஆண்டவர் அவர்களோடு கூட நடத்தி வந்த பொழுதும் அவர்கள் தேவனை மறந்து போனார்கள் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். மோசே சீனாய் மலையில் இருந்த பொழுது நாற்பது நாள் இரவும் பகலும் தேவனோடு கூட காத்திருந்த பொழுது இந்த ஜனங்கள் மோசேக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை, எனவே எங்களுக்கு முன் செல்லும் ஒரு தெய்வத்தை உருவாக்கும் என்று சொல்லி ஆரோனை நிர்பந்தித்து ஒரு கன்று குட்டியை உருவாக்கி கர்த்தருக்கு முன்பதாக அருவருப்பை செய்தார்கள் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
இன்னும் இறைச்சிக்காக முறுமுறுத்தார்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் எவ்வளவாய் நடத்தி வருகிறார் என்பதை மறந்து போய் தேவனை விட்டு விலகி அருவருப்பான காரியங்களிலே தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கின்ற நிலையிலே ஆண்டவர் அவர்களுக்கு தண்டனையை வர பண்ணினார். அப்பொழுதோ அவர்கள் அந்தரங்கமாக வேண்டுதல் செய்தார்கள் என்பதை நாம் கர்த்தருடைய வேதத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, குற்றமற்ற ரத்தம் பூமியில் சிந்தப்படுகின்ற பொழுது ஆண்டவர் கோபப்படுகிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் அருவருப்பான காரியங்களை செய்கின்ற பொழுது, தேவனை விட்டு விலகுகின்ற பொழுது ஆண்டவர் அவர்களை தண்டிக்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. ஏனென்றால் நோவா காலத்து ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டது போல நம்முடைய சமகாலத்திலும் ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொள்வதை நாம் மீடியாக்களின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். ஒருவேளை துன்மார்க்கமான ஜீவியம், துணிகரமான பாவம், தன்னுடைய சுய இச்சைக்காக ஒருவேளை குழந்தையை கொன்று போடுகின்ற தாய் என்பதையெல்லாம் நாம் மீடியாவின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். இது எதை குறிக்கிறது என்றால், நோவா காலத்து ஜனங்கள் போல தற்போதுள்ள ஜனங்கள் பாவத்திலே இச்சையிலே விழுந்து கிடக்கின்ற ஒரு காட்சியை நாம் அறிய முடியும். எனவேதான் இந்த குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது, தேவனுக்கு விரோதமாய் அருவருப்புகளை செய்கின்ற பொழுது ஆண்டவர் ஜனங்களுக்குள்ளே வாதையை அனுப்புகிறவராக இருக்கிறார். ஒருவேளை உலகமெங்கும் கொரோனா என்னும் தொற்று வியாதி வந்ததை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அப்பொழுது அநேக தேசங்களிலே, குறிப்பாக அமெரிக்கா தேசத்திலே, அந்த பாராளுமன்றத்தை கூட்டி, ஆண்டவரே நாங்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்து விட்டோம், எங்களை மன்னியும் என்று கதறி அழுகின்ற ஒரு காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு முன்பதாக அருவருப்பான காரியங்களை செய்கின்ற பொழுது கர்த்தர் வாதைகளை அனுமதிக்கிறார். கொரோனா வியாதியினாலே ஒருவேளை உலகம் முழுவதும் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது.
எமில் ஜெபசிங் அண்ணன் பாடியிருந்த பொழுது போக்குவரத்து யாவும் ஸ்தம்பித்து நிற்கும் என்று பாடல் வரியிலே தீர்க்க தரிசனமாக அவர் எழுதியிருந்ததையும் நாம் கண்கூடாக அந்த தீர்க்க தரிசனமான பாடல் வரி நிறைவேறியதை நாம் கண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒருவேளை நம்முடைய சமகாலத்தை பார்க்கின்ற பொழுது அநேகர் தேவனுக்கு பிரியமில்லாதபடி காணப்படுகிறபடினாலே, தொற்று கொரோனா என்னும் தொற்று வியாதியினாலே கிட்டத்தட்ட எல்லா தேசங்களிலும் பெரிய பாதிப்பு உண்டானதையும் ஆட்சியாளர்கள் கலங்கி போனதையும் நாம் கண்கூடாய் பார்த்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை அப்படி தண்டனை வருகின்ற பொழுது அந்தரங்கத்திலே வீட்டை பூட்டிக் கொண்டு சின்னம் கடந்து போக மட்டும் செபிக்கின்ற ஒரு கூட்டத்தையும் நாம் கண்டிருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் தேவனுக்கு பயந்து நடக்கின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பாதுகாத்துக் கொள்ள போதுமானவராக இருக்கிறார். நம்மை தண்டனைக்கு விலக்கி ரட்சித்துக் கொள்ள போதுமானவராக.